வணக்கம். இன்றைய நம்மளுடைய சேனலில் தன் பெயரிலேயே கருணையை வைத்திருக்கும் கருணைக்கிழங்கு மசியலை பற்றி பார்க்க போகின்றோம். இறைவன் கொடுத்த கொடை இந்த கருணைக்கிழங்கு. ஏனென்றால் மூலம் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த கருணைக்கிழங்கு அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு உணவு. உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஆற்றல் இந்த கருணைக்கிழங்குக்கு உண்டு. இரத்த குழாயில் ஏற்படுகின்ற வீக்கத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த கருணைக்கிழங்குக்கு உண்டு. பூமியின் அடியில் விளையக்கூடிய கிழங்குகளிலேயே இந்த கருணைக்கிழங்கு அதிக முக்கியத்துவம் பெற்றது. கருணைக்கிழங்கை வந்து நல்ல வேக வைத்து தோல் உரித்து வச்சுருக்கேன். இந்த தோலை கூட துவையல் செய்து சாப்பிடலாம், அவ்வளோ ஒரு பயன். நான் இப்பொழுது வந்து கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம்பருப்பு வெங்காயம் போட்டு தாளித்ததுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயமும் மஞ்சப்பொடியும் போட்டிருக்கேன். ஏன்னா அந்த மூலம் இருக்கிறவங்க வந்து நிறைய காரம் நிறைய சேர்த்துக்கக்கூடாது. நான் ஒரு தக்காளியை போட்டு உப்பு போட்டு வேக வச்சதுக்கப்புறம் இந்த கருணைக்கிழங்கு வந்து தோல் உரித்து வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்து இதிலையே போட்டு பாருங்கள். மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். இந்த கருணைக்கிழங்கு வந்து புளி சேர்த்து சமைத்து சாப்பிட்டால்தான் இந்த உடலில் உள்ள அதனுடைய பயன்கள் உடலில் சேரும். அதனால் இந்த கருணைக்கிழங்கை போட்டு நல்ல எண்ணெயில் நல்லா இது பண்ணதுக்கப்புறம் நான் கொஞ்சம் புளி கரைசலை அதில் விடணும். விட்டால் தான் அதோட கருணைக்கிழங்கோட ஃபுல் எஃபர்ட்டும் நம்ம உடம்புல சாரும். அதனால் லைட்டாக புளி விடணும். நான் கொஞ்சம் கூட கூட விட்டுருக்கேன், நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. போட்டதுக்கப்புறம் நல்ல எண்ணெயிலேயே நல்லா இது பண்ணி கொஞ்சம் தண்ணி வேணால் சேர்த்துக்கலாம். மசியல் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுக்கலாம். எப்போ சாப்பிடும் போதும் இதை கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா மூலம் வந்து படிப்படியாக குறையும். அதனால் ஏற்படுகின்ற எரிச்சல் குறையும். உடலில் உள்ள கழிவுகள் வந்து வெளியேறும். அப்படி வெளியேறினாலே நம்மளுடைய மனசும் உடம்பும் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அதனால் வாரத்தில் ஒரு முறையேனும் இந்த கருணைக்கிழங்கை உணவில் பயன்படுத்த தவறாதீர்கள். பாருங்கள், இப்படி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். தோலை கூட துவையல் செய்து கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு துவையல் செய்து கூட சாப்பிடலாம். நன்றி, வணக்கம்.